சாரோனின் ரோஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் லீலியே உமக்கு ஸ்தோத்திரம். மருதோன்றி பூங்கொத்தே உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளை போள செண்டே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பதினாயிரங்களில் சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேனிலும் உம் வாய் மதுரமானதே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்மையும் சிவப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமே உமக்கு ஸ்தோத்திரம். கிச்சிலி மரமே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிமானுக்கும் மரைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கன்னியர்களால் நேசிக்கப்படுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களால் நேசிக்கப்படுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேச குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பில் பூரணரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.